இன்றைக்கி நொங்குல தான் ஒரு ஐட்டம் பண்ண போகிறேன். எங்கள் வீட்டுக்கு பின்னாடி தென்னை மரம் பனை மரம்லாம் நிறையா இருக்குது. பனை மரத்தில் தான் நொங்கு இறக்கலான்னு ஆளுங்க வந்திருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட கொஞ்சம் நொங்கு கேட்டிருக்கிறேன், தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வெயில் காலத்தில் ஏற்படக்கூடிய வேனல் கட்டிகள் வராமல் தடுக்கிறதுக்கும் உடல் சூட்டை தணிக்கிறதுக்கும் இந்த நொங்கு ரொம்ப பயன்படுது. இந்த நொங்குல தான் பாயசம் செய்யலான் இருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அரை முடி தேங்காவை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் பால் எடுத்துகிட்டு வந்துடுறேன். தோல் நீக்கின நொங்கை கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சா போதும். இதில் வந்து தேங்காய் பாலை சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூனு சர்க்கரையை போடுறேன். சர்க்கரை வேண்டான்னா நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம், இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட இப்போ நாட்டு சர்க்கரை இல்லாதனால சர்க்கரையை போடுறேன். சுகர் கம்மியாகவே போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஏலக்காய் பொடி போடாதீங்க, அப்போ தான் வந்து தேங்காய் பாலோட டேஸ்ட்டும் அந்த மணமும் அந்த நொங்கோட மணமும் நல்லா கிடைக்கும் நம்மளுக்கு. வேணுங்கிறவங்க நீங்கள் போட்டுக்கலாம்.
பாருங்கள், நொங்கு இப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இப்படி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
தேங்காய் பால் வாய் புண்ணு வயிற்று புண்ணு ஆற்றக்கூடியது. நுங்கு பாயாசம் ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். ஆரோக்கியமான உணவு, ஆனந்தமான வாழ்வு.